ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். என்னுடைய நிலை மேன்மை அடைய வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த ஞானப்பாதையை தேர்ந்தெடுத்துள்ளோம். சாதாரணமான பெறுபேறுகளாக இருந்தால் எனக்கு இந்த ஞானப்பாதை அவசியமில்லை. சாதாரணமான பெறுபேறுகளை என்னுடைய பௌதீக திறமை ஆற்றல் மூலம் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஆன்மாவாகிய என்னுடைய நிலை தெய்வீகமாகவும் புனிதமாகவும் மேன்மையாகவும் மாற்ற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஆன்மா, அதாவது இந்த ஞானமும் யோகமும் எனக்கு மிக அவசியமானது. ஞானமும் யோகமும் அவசியம் என்கின்ற போது அது எந்த இடத்தில் அவசியப்படுகிறது? ஞானம் கூறுகிறது, பழைய உலகத்தின் கர்ம பந்தனங்களையும் ஐந்து விகாரங்களையும் தானம் செய்வதன் மூலம் ஆத்மாவை நான் சதோப்பிரதான் ஆக்க முடியும் என்று சொல்லி. இப்போ சதோப்பிரதான் ஆகுவதற்கு பழைய உலகின் சடங்கு சம்பிரதாயங்கள், உலக அபிப்பிராயங்கள், நான் பாரமாகின்ற இடங்களை நான் இனங்கண்டு அதை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அத்துடன் ஐந்து விகாரங்கள் தொந்தரவிலிருந்தும் என்னை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஐந்து விகாரங்களில் ஏதாவது ஒரு விகாரம் என்னை எப்போதுமே ஆட்கொள்வதற்கு தயாராக இருக்கும். இதில் நான்கில் விடுபட்ட மாதிரி சில நேரம் உணர்வோம். ஆனால் ஏதாவது ஒரு பலவீனம் என்னை சிறைப்பிடித்து கொண்டிருக்கும். அந்த விழிப்புணர்வு எனக்கு இருக்க வேண்டும். அதில் இருந்து விடுபட வேண்டும் என்ற முயற்சி எடுத்தேனாக இருந்தால் நிச்சயமாக என்னால் சதோப்பிரதான் ஆகுவது சுலபமாக இருக்கும். பழைய உலகத்திலும் என்னுடைய தேடுதலும் பழைய உலகத்தில் உள்ள சடங்கு சம்பிரதாயத்தில் எனக்கு அவ்வளவு விடுபடுவதில் எனக்கு அவ்வளவு நாட்டம் இல்லை, 5 விகாரத்திலும் ஒரு சில விகாரத்துக்கு பரவாயில்லை என்று சொல்லிக்கொண்டு நிச்சயமாக ஆத்மாவை உன்னத நிலையை அடைய வைக்க முடியாது. உன்னத நிலை மட்டும்தான் மற்றவர்களை கவரும். அதாவது இந்த உலகத்தில் விஞ்ஞானம், தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைவதனால் பல பெறுபேறுகளையும் பெறுகின்றார்கள். ஆனால் தெய்வீகம் சார்ந்த உன்னதமான நிலை என்பது மிக தொலைவுக்குத்தான் போய்கொண்டுள்ளது. பாபாவினுடைய குழந்தைகளாகிய நாங்கள் மாத்திரம்தான் தெய்வீகம் சார்ந்த அந்த உன்னதமான நிலையை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த உன்னதமான பேறு என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. சில நேரம் பௌதிகமாக நான் தோல்வி அடைகிற மாதிரியும் பௌதிகமாக பல இழப்பை எதிர்கொள்வது மாதிரி இருந்தாலும் நான் உன்னதமான நிலையை நெருங்குகிறேன் என்ற விழிப்புணர்வை எப்போதுமே நான் பேணிக்கொள்ள வேண்டும். உன்னதமான நிலை என்பது அவ்வளவு சுலபமாக எல்லோராலும் அடையக்கூடிய விடயமல்ல. ஆகவே சாதாரணமாக முயற்சி செய்வதும் உன்னதமான நிலைக்கு முயற்சி செய்வதும் இந்த ரெண்டுக்கும் இடையில் பாரிய வித்தியாசம் உள்ளது. நான் மறந்துவிடக்கூடாது, நான் உன்னதமான நிலைக்காக முயற்சி செய்கிறேன். உன்னதமான நிலை என்பது இறைவனுக்கு சமனான நிலை. இறைவன் எவ்வாறு மற்றவர்களுக்கு தேவையெல்லாம் கொடுக்கின்றாரோ அவ்வாறே நானும் மற்றவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை கொடுக்கின்ற ஒரு நிலை. கொடுக்கின்ற நிலை என்கின்ற போது என்னுடைய பெறுபேறுகளை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஓம் சாந்தி.